உரிய இந்த அவையினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று எங்களை எல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதுபெரும் தமிழாசான் ஐயா ஞானசுந்தரம் ஐயா அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே அடிகள் பெருமானுடைய மனிதநேய பணிகளை பற்றி அருமையானதொரு பொழிவினை நிகழ்த்திவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஆவுடையப்பனார் அவர்களே, SRM Tamil பேராயமும் சாகித்ய அகாடமி நிறுவனமும் இணைந்து நடத்துகின்ற அடிகளார் பெருமானுடைய நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொள்வதற்காக இங்கே வருகை தந்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே,
தெரியல சார்.
எனது பாராட்டுக்குரிய ஐயா நாகராஜன் அவர்களே, இது கூட வேணாம். அடிகள் பெருமானுடைய திருக்கரங்களாலேயே தமிழாகரர் விருது வழங்கப்பட்ட எங்கள் வழிகாட்டும் ஆசான் ஐயா முருகசாமி ஐயா அவர்களே, நாடி நரம்புகளிலெல்லாம் அடிகளார் என்கின்ற நாமத்தை தவிர வேறெதுவும் கற்றறியாத அன்பு ஐயா செல்வராஜ் ஐயா அவர்களே, நான் இங்கே இருக்கிற போது எனக்கு கைகால்கள் எல்லாம் நடுங்குகிறது. அடிகளுக்காகவே வாழ்வை தேய்த்து கொண்ட எத்தனை பேர் இந்த மண்ணிலே. அப்படி என்ன செய்தார்? மாணவர்களே, உங்களுடைய தமிழ் ஆயம் ஏன் உங்களுக்கு முன்னால் இந்த மகானுக்கு நூற்றாண்டு விழா எடுக்கிறது தெரியுமா? நீங்கள் வரலாற்றிலே கூட பார்த்திருக்க முடியாது, கேள்விப்பட்டிருக்க முடியாது. ஒரு காவி துறவிக்கு பின்னால் கல்லூரி மாணவர்கள் திரண்ட ஒரு வரலாறு அடிகளாருக்கு முன்னும் கிடையாது, அடிகளாருக்கு பின்னும் கிடையாது. யாராவது காட்ட முடியுமா உங்களுக்கு? இந்தியா எத்தனை துறவிகளை சந்தித்திருக்கிறது. ஆனால் ஒரு காவி துறவி கல்லூரி மாணவர்களை எல்லாம் தன் பக்கம் கவர்ந்திழுக்கக்கூடிய, அவர் சினிமாவில் நடிக்கலங்க, சினிமாவில் நடிக்கல, வாழ்க்கையிலையும் நடிக்கல. ஆனால் அவருக்கு பின்னால் ஆயிரக்கணக்கான இளைஞர் கூட்டம் அணிவகுத்து போனது. அதிலே நானும் ஒருவன் என்கின்ற தகுதிப்பாடுதான் இங்கே நான் வந்து நிற்கிறேன்.
அடிகளார் பெருமானை நீங்கள் எல்லாம் காவி துறவியாகத்தான் கண்டிருப்பீர்கள். நான் இரும்பு துறவியாக பார்த்திருக்கிறேன். 1,00,000 கிலோமீட்டர்கள் இவரோடு நான் பயணம் செய்திருக்கிறேன். 4 வயதிலே என்னுடைய தந்தையார் கைகளை பிடித்துக் கொண்டு குன்றக்குடிக்கு போய் நாவை நடைவண்டியாக கொண்டு நான் நடக்க பழகிய இடமே அந்த குன்றக்குடி தாழ்வாரம் தான். எத்தனை எத்தனை தமிழ் அறிஞர்களை அந்த தாழ்வாரம் வளர்த்திருக்கிறது தெரியுமா? தமிழன் என்று சொன்னால் பெருமையோடு தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு தகுதி பாட்டை தமிழகத்திற்கு வாங்கி தந்த ஒரு தமிழ் மாமுனிவர் தவத்திரு அடிகளார் பெருமானவர்கள். ஆவடியப்பன் ஐயா அருமையான ஒரு சம்பவத்தை சொன்னாங்க. மதுரை வானொலிக்காக 12 வாரங்கள் ஒவ்வொரு வாரமும் அவர் கூட நான் தான் பயணம் போனேன். முதல் சிந்தனையே கல்வி சிந்தனைகள், மாணவர்கள் உங்களுக்கான சிந்தனை தான். அவரோடு சன்னிதானத்தோடு பயணம் செய்கிற போது ஒரு இடத்துல ரயில்வே கேட் வந்து போட்டிருக்கு. நான் முன் ஓட்டுநர் இருக்கைக்கு அருகையிலே அமர்ந்திருக்கிறேன். பின்னால சாமிகள் இருக்கிறார். சாமி உங்களுக்காக சொல்கிறேன், எப்படி சுற்றுப்புறத்தை வைத்தே சிந்திக்கிறார். காருக்கு வெளியே ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. சாமி அவர்கள் கண்ணாடியை இறக்கி விட்டு அதெல்லாம் பார்த்து என்னை பார்த்து, என்னை சங்கரான்னு தான் கூப்பிடுவார். சங்கரா, இந்த ஆடு மாடு நாய் நரி பன்றி கழுதை குதிரை எல்லாம் வெளியே அலைஞ்சிட்டு இருக்குல்ல, இதுக்கு பொதுவாக ஒரு பேர் உண்டு, என்ன பேருன்னு கேட்டார். நான் சொன்னேன், என்ன சாமி சாதாரணமாக இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, என்ன இதை உன் வாயில தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுங்க. நான் சொன்னேன், இதுக்கெல்லாம் விலங்கு என்று பேர். சாமி அடுத்தாப்புல கேட்டாரு, இதுக்கெல்லாம் ஏன் விலங்குன்னு பேருனாரு? இதுக்கெல்லாம் ஏன் விலங்குன்னு பேருனாரு? மாணவர்களுக்காக சொல்றேன் இந்த நிகழ்வை. இதுக்கெல்லாம் ஏன் விலங்குன்னு பேருனாரு? நான் சொன்னேன், இது மூக்குனா மூக்கு தான், அதுக்கு என்ன பேர் சொல்ல முடியும்? பேர் சொல்றதுக்கு என்ன விளக்கம் சொல்ல முடியும்? இல்லை, இது பெயர் சொல்லல, காரணம் சொல்லு.
விலங்கு என்றால் என்ன அர்த்தம் தெரியல சாமின்னு. அவர் சொன்னாரு, விலங்கு என்றால் குறுக்குன்னு அர்த்தம். என்னது? Not vertical, horizontal, குறுக்கு. ஆடு, மாடு, நாய், நரி, பன்றி, கழுதை, குதிரை இவைகள் எல்லாம் குறுக்காக வளர்கின்றன, அதனால் அவற்றுக்கு விலங்கு என்று பேர். சத்தியமா அதுக்கு முன்னால் நான் இது வரைக்கும் கேட்டதில்லை அப்படி விளக்கத்தை. இது சாமி இல்லை, இதுக்கு அடுத்து ஒன்று சொன்னார், அதான் சாமி. எப்படி மாணவர்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்குறாரு பாருங்க. அப்ப நான் மாணவ பருவத்தில் இருக்கிறேன். போலீஸ்காரரு நம்மளை அரெஸ்ட் பண்றாரு, தவறு பண்ணா அரெஸ்ட் பண்றாங்கல்ல, அப்ப நம்ம கையில ஒன்று போடுறாங்க. என்னது? என்ன போடுறாங்க? விலங்கு. அது எப்படி போடுறாங்க? குறுக்காக போடப்படுவதால் அதற்கு விலங்குன்னு பேர். போலீஸ்காரர் கையில போடுற விலங்குக்கு பேரும் அது குறுக்காக போடப்படுவதால் அதற்கு விலங்கு என்று பெயர். அப்பதான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பிறகுதான் சன்னிதானம் எங்கே போகிறோம் இல்ல கல்வி சிந்தனைகள்ல பதிவு பண்ண அந்த செய்தி வருது. அதுவும் என்னோடு கலந்துரையாடுகிறது. சரி, இன்னொரு பொது பேர் உண்டு என்னன்னாரு. நான் யோசிச்சு சொன்னேன், கால்நடை அப்படின்னு. உடனே அவர் திரும்ப கேட்டார், இதெல்லாம் கால்நடைன்னு ஏன் பேருன்னாரு. சாமி இது ரொம்ப அபத்தமா இருக்கு. என்ன அதான் காலால நடக்குது, அதனால கால்நடைன்னு. உடனே சாமி கேட்டார், நீ நானும் எதாவது நடக்கிறோம், நீ நானும் ஏதாவது நடக்கிறோம், நாமும் கால்களால் தான் நடக்கிறோம். ஆனால் நம்மை கால்நடைகள் என்று சொல்லுவதில்லை. ஏன் தெரியுமா? ஆடு, மாடு, நாய், நரி, பன்றி, கழுதை, குதிரை இவைகளெல்லாம் கால்களால் மட்டும்தான் நடக்கின்றன. மனிதன் ஒருவன் தான் சிந்தனையாலும் நடக்கிறான், மனிதன் ஒருவன் தான் நாகரிகத்தாலும் நடக்கிறான், மனிதன் ஒருவனும் மட்டும்தான் பண்பாட்டாலும் நடக்கிறான். அதனால்தான் கால்நடையிலிருந்து மனிதன் மேம்பட்டு நிற்கிறான். மண்டைக்காடு கலவரத்தை பற்றி நேற்றிலிருந்து எல்லாரும் பேசினாங்க. 20 நாட்கள் சன்னிதானத்தோடு பயணம் செய்த அனுபவம் எனக்கு உண்டு. முதல் நாள் அந்த மண்டைக்காடு கலவர பகுதி மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ஈவ்டீசிங்னு சொல்றாங்கல்ல, இப்ப சட்டப்படி அதெல்லாம் வந்து பெரிய தண்டனைக்குரிய குற்றமாயிடுச்சு. மண்டைக்காடு என்று 1982 இங்க இருக்கக்கூடிய பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது, ஒரு மாபெரும் இன கலவரம் தமிழ்நாட்டில் நடந்தது. தமிழ்நாட்டு வரலாற்றிலே அது ஒரு கருப்பு புள்ளியாக இன்னைக்கும் இருக்கிறது. அது எப்படி தோன்றுச்சு தெரியுமா? ஈவ்டீசிங்னால தான் தோன்றுச்சு.
மண்டைக்காடு கலவரத்தின் போது நான் மாணவன், ஒரு ஈவ்டீசிங் என்னன்னா, மண்டைக்காடு என்பது கன்னியாகுமரி கடற்கரை ஓரத்திலே உள்ள ஒரு பகுதி, ஒரு சின்ன கிராமம். அங்கே ஒரு பகவதி அம்மன் கோயில் இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட ஒரு திருவிழாவின் போது பெண்கள் அங்கே போய் அந்த கடலிலே நீர் எடுத்து வந்து சாமிக்கு அபிஷேகம் செய்யறது வழக்கம். அப்படி பெண்கள் நீரெடுக்க சென்ற போது ரெண்டு இளைஞர்கள் அந்த பெண்களை கிண்டல் பண்ணாங்க, ஈவ்டீசிங் கிண்டல் பண்ணாங்க. ஆனா என்ன சிக்கல்னா, தண்ணீர் எடுக்க போன பெண்கள் வேறு இனம், கேலி செய்தது வேற இனம். அதனால அந்த சாதாரண ஈவ்டீசிங் ஒரு மிகப்பெரிய இனக்கலவரமாக, எத்தனையோ உயிர்களை பழிவாங்குகிற, காவு வாங்குகிற ஒரு பெரிய கலவரமாக வெடித்தது. செல்வராஜனுக்கு தெரியும், முதல் நாள் வரைக்கும் அனுமதி கொடுக்கல. காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித் தலைவர் அடைக்கலம் பாதிரியார் அவர்கள், அருமனை ஸ்ரீகுமார் அவர்கள், இப்படி எல்லாரும், முகமது கான் பெரிய இஸ்லாமிய பேச்சாளர், எல்லாரும் உட்கார்ந்து வடசேரி பணிமனையிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கடைசி வரைக்கும் அனுமதி தரவில்லை. அப்ப கலெக்டர் சொல்றாரு, குறைந்தபட்சம் போலீஸ் எஸ்கார்டாவது இருக்கட்டும், போலீஸ் ஜீப்பாவது முன்னால போகட்டும் என்று. அடிகளார் அவர்கள் அதற்கும் தயாராக இல்லை. கடைசியிலே செல்வராஜன் சாட்சியா வச்சு சொல்றேன், ஏனென்றால் உண்மைகள் காற்றோடு போய்விடக் கூடாது. அடிகளார் பெருமானுக்கு யார் தெரியுமா எஸ்கார்டா போறா? நாங்கள் போனோம், மாணவர்கள் போனோம். காவல்துறையினுடைய பாதுகாப்பை கூட தவிர்த்து விட்டு மாணவர்களோடு மாணவர்களாக அடிகளார் பெருமான் பயணம் செய்து 2 மாதம் அவர் அங்கு முகாமிட்டு ஒரு மிகப்பெரிய அமைதி பணியில் ஈடுபட்டார். மாணவர்களை இணைத்துக் கொண்டு களம் கொண்ட அந்த மாபெரும் மண்டைக்காடு கலவரத்தினுடைய அமைதி பணிதான் சட்டமன்றத்திலிருந்து பாராளுமன்றம் வரைக்கும் எதிரொலித்தது. அடிகளார் பெருமான் வெறும் காவி கட்டிய துறவியாக அல்ல, இளைஞர்களை கவர்ந்திழுக்கக்கூடியவராக இருந்தார். நீங்க சரஸ்வதி பூஜைனா என்ன பண்ணுவோம் நம்ம? சரஸ்வதி பூஜைனா வீட்டில் உள்ள புஸ்தகத்தெல்லாம் எடுத்து மூட்டையா கட்டி அதுக்கு மேல சரஸ்வதி அம்மன் படத்தை வச்சு, முகத்தை வச்சு, மலர் போட்டு, பூ போட்டு, மந்திரம் போட்டு கும்பிடுறதுதானே வழக்கம். நம்ம நாட்டில் இன்னொரு மூட நம்பிக்கையை வச்சிருந்தாங்க. என்னன்னா, அன்னைக்கு யாரும் படிக்கக்கூடாது, அன்று யாரும் ஏட்டை தொடக்கூடாது, மறுநாள் ஏடு பிரிச்சதுக்கு அப்புறம் தான் அதை எடுத்து படிக்கணும். இதை முதன் முதலாக எதிர்த்தவர் அடிகள் பெருமான்.
பாரதி சொன்னானே, மந்திரத்தை முணுமுணுத்து ஏட்டை வரிசையாக அடுக்கி அதன் மேல் சந்தனத்தை மலரையிடுவோர் சாத்திரமிவர் பூசனை என்றான். வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றும் உள்ளன ஊர்கள், நகர்கள் எங்கும் பல பல பள்ளி, தேடு கல்வி இல்லாத ஊரினை தீயினுக்கு இரையாக மடுத்தல். அந்த பாரதி கண்ட கலைமகள் பூஜை நனவாக வேண்டும். என்றைக்கு கலைமகள் பூஜை அன்று புத்தக சாலைகளிலே நீண்ட வரிசைகளிலே நின்று பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கும் அவர்களுக்கும் புத்தகங்களை வாங்கி பரிசாக கொடுக்கிறார்களோ அன்றுதான் உண்மையான கலைமகள் பூஜை என்று சொன்னார். இன்னைக்கு நம்ம கோயில் வருமானத்தை வச்சு பள்ளிக்கூடம் நடத்தலாமா கல்லூரி நடத்தலாமான்னு இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த புரட்சி துறவியுடைய சிந்தனை எவ்வாறாக இருந்தது தெரியுமா? ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய கோயில்கள் ஒவ்வொரு ஆரம்ப பாடசாலையை தத்தெடுத்து கல்வி பணி ஆற்ற வேண்டும், கல்வி பணிக்காக அதை செய்ய வேண்டும் என்று 50 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அதை பறைசாற்றியவர் அடிகளார் பெருமான் அவர்கள். இந்த சமுதாயத்திலே அடிகளார் பெருமானுடைய புரட்சிகரமான சிந்தனைகள், அதற்கு தலைமையேற்று நடத்தியவர்கள் இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னே தெரியல. அது ஒரு வருத்தம். இந்த நூற்றாண்டு விழாவிலே அவர்களை தேடி கண்டுபிடித்து எங்கோ ஒரு தமிழாகரைத்தான் நாம் தேடி கண்டு வந்திருக்கிறோம். ஆனால் எத்தனை பேர் தெரியுமா அந்த பட்டாளத்தோடு புறப்பட்டவர்கள், அந்த துறவிக்கு முன்னால் அணிவகுத்தவர்கள். இந்த கட்டுரை 15 பக்கங்களை வாசிப்பதற்காக நான் வரவில்லை. என்னுடைய மனதுக்குள்ளே பதிய வைக்கப்பட்ட அடிகளாரை படம் பிடிப்பதற்காக 3 சிந்தனைகளை தான் இதிலே சொல்லியிருக்கிறேன். கல்வி சிந்தனை, அருள்நெறி சிந்தனை, தேசிய சிந்தனை. மண்ணும் மனிதர்களும் அதை நிறைவு செய்கிற நேரத்திலே நீங்கள் உங்கள் கையிலே புத்தகம் இருந்தால் பாருங்கள், கடைசி பக்கத்திலே சொல்லியிருப்பார். திருக்குறளை முன்னிறுத்தினார், திருக்குறளுக்காக பெரும் தொண்டுகளை எல்லாம் செய்தார், ஏராளமான இலக்கியங்களை எல்லாம் கற்றுத் தேர்ந்தவர். ஆனால் கடைசி பக்கத்திலே அவர் குறிப்பிடுவது, எத்தனை நூல்கள் படித்தாலும் என்னை மிகவும் கவர்வது சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணம் என்று போட்டிருக்கிறார். அது என்ன காரணம் தெரியுமா? பெரிய புராணம் 12 திருமுறைகளிலேயே கடவுளை, சைவ திருமுறைகள் கடவுளை பற்றி பாடக்கூடியது. ஆனால் சைவ திருமுறைகள் 12இலே கடவுளை பற்றி பாடாத ஒரே ஒரு திருமுறை சேக்கிழார் பெருமானுடைய பெரிய புராணம் தான்.
அது அவரே தெளிவா சொல்கிறாரு. இங்கிதன் நாமம் கூறி இவ்வுலகத்து முன்னால் தங்கிருள் இரண்டின் மாக்கள் சிந்தையில் சார்ந்து என்ற பொங்கிய இருளை ஏழை புறையிருள் போக்குகின்ற செங்கதிர் அவன் போல் செய்யும் திருத்தொண்டர். எந்த இடத்துலையும் சிவபெருமான் பேரே வரல. திருத்தொண்டர் புராணம். அடிகள் பெருமானுக்கு ஏன் அது பிடித்தது என்று தெரியுமா? வாழ்நாள் முழுக்க தொண்டுக்காகவே உழைத்தவர். அதனாலே அந்த தொண்டு நெறியை உணர்த்துகிற அது. எனக்கு இப்பொழுது நினைத்தாலும் கண்ணீர் வருகிறது. இதே சென்னை மாநகரத்திலே எக்மோர் எதிர்த்தாப்பில் உள்ள ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலே மிக நோய்வாய்ப்பட்டு இருந்த நேரத்திலே வீரமணி அவர்களெல்லாம் வந்து பார்த்தார்கள். ஐயா பரமூர் ஐயாவும் நானும் அருகிலே இருந்தோம். வந்து பார்த்துவிட்டு சொன்னார்கள், உங்களுக்கு உயர்ந்த மருத்துவம், சாமிக்கு இந்த ஹார்ட் வாழ்வில் ஒரு சின்ன பிரச்சனை, உங்களை நாங்கள் அங்கே அமெரிக்காவுக்கு அனுப்புகிறோம். அப்போ சாமி கேட்டார், நான் சத்தியமாக பக்கத்தில் இருந்தேங்க, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. சாமி கேட்டார், இந்த மருத்துவத்துக்கு எவ்வளவு செலவாகும்? அப்போ சொன்னாங்க, 5 லட்சமோ 6 லட்சம் செலவாகும்னு சொன்னாங்க அந்த காலத்தில். சாமி திரும்ப கேட்டார், இந்த நாட்டில் உள்ள ஒரு சாதாரண குடிமகனுக்கு இந்த மருத்துவ வசதி கிடைக்குமான்னாரு. அது எப்படி சாமி முடியும்னாங்க. ஒரு சாதாரண குடிமகனுக்கு கிடைக்காத எந்த வைத்தியமும் இந்த சாமியாருக்கு தேவையில்லை சொன்னவர் அடிகள் பெருமான். சொல்லிவிட்டது மட்டுமல்ல, கம்பன் கண்ட ஆட்சியல் அரசியல் சமூகம் ஏவிஎம் அறக்கட்டளை சொற்பொழிவு கண்டிப்பாக போயே ஆக வேண்டும் என்று ஒத்த காலில் நிற்கிறார். மருத்துவர் சொல்றாரு, இல்லை நீங்க போகவே கூடாது, போகவே கூடாதுன்னு எவ்வளவு தடுத்து பார்க்குறாங்க. இல்லை நான் போய்த்தான் ஆவேங்க. பரமகுரு ஐயா தாங்குறாரு, முடியல, யாராலையும் கட்டுப்படுத்த முடியல. அவரு ஒரு கோபத்தோட ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, என்னை நீங்கள் 4 சுவர்களுக்குள்ளே முடக்கிவிட்டால், நல்ல கவனிங்க, அடிகளார் பெருமான் சொன்ன வார்த்தை, என்னை 4 சுவர்களுக்குள்ளே நீங்கள் முடக்கிவிட்டால் 48 மணி நேரத்தில் என் உயிர் போய்விடும். தொண்டு செய்யாமல் என்னை ஒரு இடத்திலே முடக்கி வைத்தீர்கள் என்று சொன்னால் 48 மணி நேரத்துக்கு முன் மேல் என் உயிர் தாங்காது என்று சொன்னவர். அப்படியே அறக்கட்டளை சொற்பொழிவுக்கு கிளம்புனாரு. அப்ப டாக்டர் சொன்னார், நானும் கூட வருவேன்னாரு. நீங்க எதுக்கு அங்க வர்றீங்கன்னாரு. இல்லை, நானும் உங்க பேச்சை கேட்க வர்றேன், ஆனா ஒரு கண்டிஷன், நீங்க உட்கார்ந்து தான் பேசணும்.
ஏவிஎம் ராஜேஸ்வரி திருமண மண்டபத்திலே அந்த விழா நடந்தது. நாங்களும் போயிருக்கிறோம். சாமி உட்கார்ந்துருக்கிறாரு. கம்பன் கண்ட ஆட்சியில் அரசியல் சமூகம் என்கின்ற அந்த நூல், அதை வெளியிட, அதை பற்றி அவர் உரை 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசணும். ஆனால் அவருடைய உடல்நிலை கருதி ஒரு 3/4 மணி நேரம் பேசினா போதும்னு சரவணன் வந்து சொல்கிறார், ஏவிஎம் சரவணன். ஆனால் சாமி சரி சரி எல்லாத்துக்கும் தலையாட்டிக்கிட்டார். முதல் வருஷத்தில் டாக்டர் உட்காந்துருக்காரு, நாகராஜ ஐயா உட்காந்துருக்காருல, அந்த இடத்துல டாக்டர் உட்காந்துருக்காரு. உட்காந்துக்கிட்டு சாமியவே பார்த்துட்டு இருக்காரு, கண்ணிலே சாடை காட்டிக்கிட்டு இருக்காரு. இவர் எந்திரிச்சு மேடைக்கு போகணும். போகும்போது எந்திரிச்சாரு. எந்திரிச்சோன்னா டாக்டர், இவர் டாக்டர் பக்கமே பார்க்கல, அவர் வந்துட்டார். எனக்கு தெரிந்து தமிழ் அரங்கம் எங்க இன்னைக்கு 30 வயசு பையன் உட்கார்ந்துட்டு தாங்க தீர்ப்பு சொல்றான். பட்டிமன்றம்னா 30 வயசு பையன் கூட முதுகெலும்பு இல்லாமல் அமர்ந்து கொண்டு தீர்ப்பு சொல்லுகிற நேரத்திலே எனக்கு தெரிந்த தமிழ் இலக்கியவாதிகளிலே நடுவர் பொறுப்பேற்றாலும் கூட தன்னுடைய தீர்ப்பை சொல்லும் போது எழுந்து வந்து நின்று கொண்டுதான் தன்னுடைய வாழ்வின் இறுதி நிமிடம் வரைக்கும் பேசிய ஒரே ஒரு ஆண்மை மிக்க ஆளுமை மிக்க ஒருவராக தவத்திரு குன்றக்குடியார். அங்க போய் நின்று அப்படி பேசினார். இன்னைக்கும் கூட அந்த நூல்கள் எல்லாம் எப்படிப்பட்ட நூல்கள் தெரியுமா? எங்கே போகிறோம் என்பதிலே அவர் கிட்டத்தட்ட 10 கட்டுரைகளை 10 விதமான சிந்தனைகளை இறக்கி வைத்திருக்கிறார். அடிகளார் பெருமானை பற்றி சொல்லுவதற்கு ஏராளம் இருக்கிறது. எத்தனையோ நூல்கள் வந்திருக்கின்றன. அன்பு மாணவர்களே, ஏதோ ஒரு துறவி வாழ்ந்துவிட்டு போனார் என்று நினைக்கிறார்கள். தமிழ் சமுதாயத்தை நெம்புகோலாக புரட்டி போட்ட ஒரு மாபெரும் துறவி அவர். நீங்க கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நேற்று ஐயா முருகசாமி ஐயா நம்ம கிளம்பும் போது ஒரு பாட்டு சொன்னார், தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. நாங்களாம் அவர் தோட்டத்தில் மேய்ஞ்சோம். அதை அவர் சொன்னார், தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கண்ணுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கண்ணுக்குட்டி. இதை எவ்வளவு பெரிய பாசம் பாருங்க. என்ன, அறிவிலே குறைந்த பசு கூட குழந்தையை நாவால் நக்கி பாலூட்டுகிறதே. அறிவுசால் சமூகம் அனாதை விடுதிகளிலே பெற்றோர்களை அடைக்கலாமா? எவ்வளவு அன்பு பெருக்கை விலங்குகளை வைத்து சொன்னார். அந்த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அறுவை சிகிச்சை பெற்று நோய்வாய்ப்பட்டு இழ முடியாமல் படுக்கையிலே கிடந்தார். அவரிடத்திலே மதுரை தமிழ்நாடு மாணிக்கவாசகம் ஐயா நடத்தினாங்கல்ல தமிழ்நாடு பத்திரிகை, அதுக்காக அவங்க போய் கவிமணி இடத்திலே ஒரு வாழ்த்து கவிதை கேட்டார்கள். யாரை பற்றி? அடிகளார் பெருமானை பற்றி. உதவியாளரை பற்றி நாங்கள் எழுதிக்கிறோம். நாங்க வேண்டாம், அடிகள் பெருமான் புனிதமானவர். யார் சொன்னது?
உலகம் போற்றுகிற கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை நாகர்கோவில் புத்தேரியிலே வாழ்ந்த அந்த கவிஞர் சொன்னார், அடிகளாரை பற்றி என்னுடைய கரம்தான் எழுத வேண்டும் என்று சொல்லி நடுங்குகிற கையோடு அவர் கவிமணி அவர்கள் எழுதிய கடைசி கவிதை அதுதான். 2 பாரா எழுதினார். அதை வச்சுதான் இந்த இதே தொடங்கினேன். அந்த ஒரு கவிதையோடு நான் நிறைவு செய்கிறேன். கவிமணி அவர்கள் கைகள் நடுங்க நடுங்க எழுதிய கடைசி கவிதை எனக்கு தெரிந்து இதுவரைக்கும் அது எந்த புத்தகத்திலும் பதிவு செய்யப்படாத ஒரு கவிதை. பத்திரிகை வந்திருக்கு. என்ன? இனிய தமிழில் சைவத்தை, இனிய தமிழில் சைவத்தை எவரும் அறிய எடுத்தோதி கனியும் அன்பால் அறம்பேணி கற்றோர் போற்ற விளங்கிடினம் புனிதன் அருணாச்சல அடிகள் புகழ்சேர் வாழ்க்கை வரலாறு நனியும் உலகில் சிறந்தோங்கி நாளும் நாளும் வாழ்கவே, நாளும் நாளும் வாழ்கவே என்று கவிமணி அவர்கள் அதை பதிவு செய்திருக்கிறார்கள். நிறைவாக ஒன்று சொல்லுகிறேன். அடிகளார் பெருமான் பெரிய புராணத்தை அதிகமாக நேசித்தார். பெரிய புராணத்திலே உள்ள 2 தொடர் அவருடைய இதயத்தில் ஆழமாக பாய்ந்தது. நான் சின்ன வயதிலே அவரிடத்திலே ஏன் அதை அடிக்கடி பயன்படுத்துகிறீர்கள் என்ற போது அவரே அதற்கு எனக்கு சொன்ன விடை, அவர் அமைத்த முதல் அமைப்பு, அவர் தொடங்கிய முதல் அமைப்பு அருள்நெறி திருக்கூட்டம் தான். அந்த அருள் நெறி என்பது சேக்கிழார் பெருமான் அருள் நெறியே வந்தனைய என்ற தொடரிலே இருந்துதான் அந்த அருள்நெறி என்பதை அவர் எடுத்து கையாண்டார். இன்னொன்று, அடிகளார் பெருமானுடைய அந்த தொண்டு நெறி, 63 நாயன்மார்கள் குரு பூஜையிலும் என்னென்ன செய்ய வேண்டும் என்று சமூக நலத்தோடு சிந்தித்து அவர் தயாரித்த அந்த 25 பக்க கையேடு தமிழ்நாடு தெய்வீக பேரவையினுடைய அத்தனை கிளைகளுக்கும் அனுப்பப்பட்டது. அந்தந்த தொண்டுகள், அந்தந்த குரு, எங்க குரு பூஜைனா மடத்துக்கு போவோம், பூஜை பண்ணுவாங்க, சுண்டல் கொடுப்பாங்க, அதோட சரி. ஆனால் அதை மாற்றி தண்டியடிகளுடைய குரு பூஜையா வாருங்கள் மன்னார்குடிக்கு போவோம் என்று படை திரட்டி கொண்டு மன்னார்குடி குளத்துக்குள்ளே இறங்கி அங்கே மண்வெட்டி எடுத்துக்கொண்டு வெட்டிய ஒரு மாபெரும் மக்கள் தொண்டராகத்தான் அவரை நாங்கள் பார்க்கிறோமே தவிர மடாதிபதியா பார்க்கிறேன். அதனால அந்த தொண்டு அருள்நெறி என்பது பெரிய புராணத்திலே இருந்து அவர் எடுத்தது. ரெண்டாவது, நீங்க டைப் பண்ணாலும் சரி, உதவியாளர் பரம ஐயா எழுதி ஐயா கையெழுத்து போட, அடிகளார் பெருமான் கையெழுத்து போட்டாலும் சரி, ஒரே ஒரு வரியை அவரே எழுதுவார். கிரீனிக்கில் எழுதுவார், ஐயாவுக்கெல்லாம் தெரியும். என்றும் வேண்டும் இன்ப அன்பு, அதுவும் சேக்கிழார் பெருமானிடத்திலிருந்து எடுத்தது என்று அருணறி தந்தை ஒரு முறை சொன்னார், எங்க தெரியுமா? இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும். காரைக்கால் புராணத்தில் அந்த இரவாத இன்ப அன்பு, அது லெட்டர் பேட்ல எழுதும்போது அந்த இறப்பு அதெல்லாம் போடக்கூடாதுங்கிறதுக்காக அதை கொஞ்சம் மாற்றி என்றும் வேண்டும் இன்ப அன்பு என்று எழுதினார். அந்த இனிய அன்பு தான் எல்லோரையும் வாழ வைக்கும். நன்றி, வணக்கம்.